Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Murugan மாநாட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்றதை அமைச்சர் சேகர் பாபு விமர்சித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு என்று கேள்வி எழுப்பினார்.
அந்த இயக்கம் எப்படி தன்னை அடிமைப்படுத்தி கொள்ளுகிறது என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு உதாரணம். மேடையிலே பேசுபவர்கள் எவராக இருந்தாலும், ஏன் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் Annamalai என்றாலும் கூட அவர் வசைப்பாடாத பாடே இல்லை. அவர் அழைக்கின்ற ஒரு மேடையில் இவர்கள் போய் அமர்கிறார்கள் என்றால் அந்த இயக்கத்தை அடிமை சாசனத்தை எழுதி தந்து விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். பக்தர்களுடைய பார்வை என்னுடைய பார்வை அல்ல. ஒட்டுமொத்தமாக நேற்றைய மாநாடு என்பது அரசியல் மாநாடு தான். நேற்றைய மாநாடு கடந்து சென்ற மாநாடு, கூடி கலைந்த மேகக்கூட்டம் போல் கலைந்த மாநாடு. கொள்கை கூட்டம் என்பது வேறு, கூடுகின்ற கூட்டம் என்பது வேறு, கூட்டுகின்ற கூட்டம் என்பது வேறு. அது கூட்டிய கூட்டம். ஆகவே அது ஒரு நாள் கூத்து, நேற்றோடு முடிவுறுந்தது. பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? எந்த எந்த நாட்டுக்கு முருக பக்தர் அவர்? பவன் கல்யாண் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திலே வருகின்ற வசனத்தைத்தான் நாங்கள் திரும்ப பேச வேண்டியது வரும். நாற்று நட்டாயா களை பறித்தாயா என்ற சொல்லிற்கு ஏற்றார் போல்தான் அவரை திருப்பி தாக்க வேண்டியது வரும். அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது? யார் அவர்?
ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தமிழ்நாட்டில் தனது சித்து வேலையை காண்பிக்க முடியாது என இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முருகன் மாநாட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்றது வெட்கக்கேடானது என்று குறிப்பிட்டார்.
எந்த இந்துக்களை எங்க வாழ விடலை சொல்லட்டும். அவர்களுக்கு ஆந்திராவில் ஏதாச்சும் அப்படி ஒரு அசம்பாவிதங்கள் இருந்திருக்கிறதா, அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. பவன் கல்யாண் ஆந்திராவை பார்க்கட்டு போய் தமிழ்நாட்டில் வந்து பவன் கல்யாண் தன்னுடைய சித்து வேலைகளை எல்லாம் காண்பிக்க முடியாது. அதற்கு தகுந்த இடம் இது இல்லை. அங்கே வெங்கடாஜலபதிக்கு சொல்லுவார், இங்கே வந்து இன்னைக்கு புதுசாக முருகன் கோஷம் போட்டிருக்காரு. எனவே பவன் கல்யாணை போன்ற இரட்டை வேடம் போடுகின்றவர்கள் நாங்கள் அல்ல. இதுவரை ராமா ராமா என்று கோஷம் போட்டவர்கள் இன்றைக்கு முருகா என்று கோஷம் போட வைத்திருப்பது எங்களுடைய திராவிட மாடல் அரசு.
இந்த கூட்டத்துல வந்து அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்றிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
வெட்கக்கேடான விஷயம்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.